பாக்யலட்சுமி சீரியலில் நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரிடிக்ஷன் பார்க்கலாம். அங்கே பாக்யா வீட்டில் இருக்கிற கோபி கிட்ட பாக்யா, எப்போ எவ்வளவு சீக்கிரம் நீ இங்கிருந்து கிளம்பி ராதிகா வீட்டுக்கு போக முடியுமோ போயிடு. அப்படி போகலை அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. கழுத்தை பிடிச்சு வெளியில் தள்ளுறதுக்கு கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கோபியை ஒருமையில் பேசி விட்டுறாங்க ஈஸ்வரிக்கு தெரியாம. பாக்யா இப்படி பேசுனதுல வருத்தம் அடைந்த கோபி என்ன நினைக்கிறாருன்னா, ச்சே, நம்ம எவ்வளவுதான் பாக்யா கிட்ட நெருங்கி நெருங்கி போனாலும் பாக்யா பழச மறக்க மாட்டேங்கிறா. சரி, அவ பண்றதுலயும் தப்பில்லைல்ல, நம்ம அந்த அளவுக்கு அவளுக்கு துரோகம் பண்ணிட்டோம், எந்த பெண்ணுனாலையுமே அதை தாங்கிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிற கோபி, சரி இன்னும் கொஞ்ச நாள் இங்க இருந்தோன்னா பாக்யா மனசை எப்படியாவது மாத்திடலாம். அது மட்டும் இல்லாம பாக்யா நம்ம மேல கேஸ் கொடுத்துருக்காளே, அந்த கெட்டு போன கறியை அங்க ஃபுட்ல கலக்கி அதனால நிறைய பேர் இறந்தது சம்பந்தமா நம்ம இங்க பாக்யா வீட்டில் இருந்தாதான் அந்த கேஸுக்கான வலுவு குறையும், அதனால நம்ம எவ்வளவு மானம் கெட்டாலும் நம்ம சேஃப்டியை நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு கோபி, சரி நம்ம இங்கேயே இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம், அதுக்கு காரணமா அம்மா நம்மளை கம்பல் பண்றதால தான் நம்ம இங்கே இருக்கிற மாதிரி பாக்யா கிட்ட காமிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு, சரி இதுக்கான பிள்ளையார் சுழியை இன்னைக்கே போட ஆரம்பிப்போம் அப்படின்னு வழக்கம் போல தன்னோட தந்திரத்தால ஒரு பிளான் பண்றாரு கோபி. உடனே அங்க ஹாலில் இனியா, செழியன், ஈஸ்வரி எல்லாருமே கோபி கூட உட்காந்துட்டு சந்தோஷமா ஹாயா சிரிச்சு பேசி கிண்டல் அடிச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்க. ஆனா சமையல் கட்டில் வேலையில பிஸியா இருக்கிற பாக்யா அவங்கள பார்த்துட்டே தான் இருக்காங்க. ச்சே, இவங்க நாளெல்லாம் எப்படி தான் இப்படி முடியுதோ, இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டு போன இந்த மனுஷனை மறுபடியும் கூட்டிட்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சு எப்படி இவங்களுக்கெல்லாம் சிரிப்பு வருது? அதுதான் இன்னும் இனத்தோட சேரும்னு சொல்லுவாங்களே, இவங்க எல்லாத்தோட உடம்புலையும் ஓடுறது இதோ அந்த துரோகியோட ரத்தம் தானே, அப்போ அவங்களும் அப்படிதானே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு பாக்யா அங்க சமையல் கட்டில் செல்வி கூட சேர்ந்து சமைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே கவனிச்சுட்டு தான் இருக்காரு கோபி அங்க ஹாலில் உட்காந்துருந்தாலும். இதுதான்டா சமயம் அப்படின்னு சொல்லிட்டு ஆ ஆ நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பண்றாரு கோபி. உடனே பதறி போறாங்க செழியன், இனியா, ஈஸ்வரி மூணு பேருமே. உடனே ஈஸ்வரி, பாக்யா ஒடியா பாக்யா ஓடிவா பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு சமையல் கட்டில் இருக்கிற பாக்யாவை அழைக்கிறாங்க. பாக்யாவும் என்ன இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்துல வந்து கோபி பக்கத்துல நிக்கிறாங்க. உடனே கோபி நெஞ்சு வலியால துடிக்கிற மாதிரி கத்துறாரு. Bhagya call doctor, immediately call the doctor அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்றாரு. உடனே பாக்யாவுக்கு இவர் ஒரு வேளை தந்திரத்துல தான் ஏதாவது ஆக்டிங் பண்றாரா அப்படின்னு நினைச்சிட்டே ஃபோன் பண்றாங்க டாக்டருக்கு. டாக்டர்ஸ் வந்துட்டு உடனே ஒரு அதிர்ச்சி கொடுக்குறாங்க பாக்யாக்கு. இவருக்கு செகண்ட் அட்டாக் வந்திருக்கு, அதனால அவரை பத்திரமா பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாம அவருக்கு அதிர்ச்சி கொடுக்கிற மாதிரி எந்த மாதிரி விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லக்கூடாது. அப்படி மீறி சொன்னீங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு அட்டாக் வந்தா அது அவரோட உயிருக்கே பாதிப்பா கூட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்திட்டு போயிடுறாரு டாக்டர் அங்கிருந்து கிளம்பி. டாக்டர் அப்படி சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் இதுதான்டா சமயம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி மறுபடியும் ஒரு நடிப்பை தூக்கி போடுறாரு பாக்யா, ஈஸ்வரி எல்லாத்து முன்னாடியும். அம்மா நான் இங்கே இருந்தேன்னா இப்படிதான் உங்க எல்லாத்துக்குமே கவலையாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னை எவ்வளவு நாள் உங்களால் பார்த்துக்க முடியும், அதனால் நான் அங்கே ராதிகா வீட்டுக்கே திரும்பவும் போயிடுறேன், என்னால் உங்களுக்கெல்லாம் கஷ்டம் வேண்டாம், சிரமம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி நடிக்கிறாரு ஈஸ்வரி முன்னாடி.
உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்னப்பா கோபி சொல்கிற, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் எங்களை எல்லாத்தையும் நீ விட்டுட்டு அங்கே போயிட்டுனா மட்டும் நாங்கள் நிம்மதியாக இருந்துருவோமா? நிச்சயமாக கிடையாது கோபி, உன் கூட இருக்கிறது தான் அம்மாவுக்கு நிம்மதி. அதனால் உனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உன்னை நான் கண்ணு முன்னாடியே வச்சு பார்த்தா தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுது கோபி பாக்யாவை பார்க்குறாரு. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்யா பார்த்துட்டு இருக்க, கோபி இங்கிருந்து கிளம்பி போறேன்னு சொல்கிறான், நீ ஒன்றுமே சொல்லாமல் நின்றுட்டே இருக்க, நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், இங்கேயே இருங்கன்னு நீ சொல்ல மாட்டியா பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாக்யாவை பார்த்து கேட்குறாங்க. உடனே பாக்யா முறைக்கிற மாதிரி ஈஸ்வரியை பார்த்து சொல்கிறாங்க, அத்தை உங்களுக்கு தனியாக உங்கள் பிள்ளைக்கு தனியாக சொல்ல முடியாது, எல்லாருக்குமே தெரியும் என் மனசுல என்ன இருக்கு அப்படின்னு. அதை உணர்ந்து கோபியை ராதிகா வீட்டுக்கே பேசாம அனுப்பி வச்சிடலாம், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல அத்தை, அதுதான் என்னோட முடிவும் கூட. ஏன்னா நம்ம இங்க இருந்தா மட்டும் என்ன செய்ய போறோம், ஹார்ட் அட்டாக் வந்தா அதை ராதிகா அங்க நல்லாவே பாத்துக்குவாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் ஹார்ட் அட்டாக் ஒரே பையன் அப்படின்னு சொல்லிட்டு பழையபடி நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு சுத்தமாக பிடிக்கல. விதி யாருக்கு வேணும்னாலும் என்ன வேணாலும் நடக்கலாங்கிறது தலையெழுத்து, அதை நம்ம மாற்ற முடியாது. அவர் இங்கே இருந்தாலும் ஹார்ட் அட்டாக் வரணும்னு இருந்தால் வந்து தான் தீரும், ராதிகா வீட்டில் இருந்தாலும் வந்து தான் தீரும். அதை அவர் கோபி இங்கே இருந்த மாத்திரம் மட்டும் நாம் தடுத்து நிறுத்திட முடியாது அத்தை. அதனால் அவர் அங்கே ராதிகா வீட்டிலேயே போயிருக்கட்டும், அதுக்கெல்லாம் நான் பயந்துக்க மாட்டேன். இன்னொரு அட்டாக் வந்தாலும் ராதிகா பார்த்துக்குவாங்க, அதுக்கும் மேலே அவர் போய் தான் சேரணும்னு தலைவிதி இருந்தால் போய் சேரட்டும், அதுக்கு நீங்களும் நானும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொன்ன உடனே இனியா செழியன் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு பாக்யாவை பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா பேசுறீங்க, எங்க அப்பாவுக்கு இன்னொரு அட்டாக் வந்தா கூட பரவாயில்லையா, அவர் போய் சேர்ந்தா சேரட்டுமா, அப்ப உங்க மனசுல கொஞ்சம் கூட எங்க அப்பா மேல பாசம் கிடையவே கிடையாதா, ஏமா இப்படி பேசுறீங்கன்னு சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, டேய் என் மனசுல பாசம் அன்பு எல்லாம் கொட்டி கிடந்துச்சு, அது எல்லாம் சில துரோகத்தினால மறைஞ்சு பல வருஷம் ஆகுது. என் மனசை புரிஞ்சுட்டவங்க என்னை பத்தி நல்லா தெரிஞ்சுக்குவாங்க, அதுக்கெல்லாம் நான் பயந்துக்க மாட்டேன். நான் எடுத்த முடிவுல ஸ்ட்ராங்கா இருக்கேன், இருப்பேன், அதுல எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்னு பாக்யா பேசிட்டே ஈஸ்வரியை பார்த்து கேட்குறாங்க. ஏன் அத்தை இப்போ உங்க பையனுக்கு ரெண்டாவது அட்டாக் வந்துடுச்சுன்னு சொல்லிட்டு இங்க இதே வீட்லயே இனி ஃபுல்லா இருக்க வச்சிடலான்னு நினைக்கிறீங்க? சரின்னு நான் அதுக்கு ஒத்துட்டேனாலும் அடுத்தது இன்னொரு ஒரு வாரத்துல அந்த கெட்டுப்போன கறியை கலக்குனது சம்பந்தமான கேஸ் வாய்தாக்கு வருது. அப்ப அந்த கேஸை பத்தின நினைச்சா உங்க பையனுக்கு மறுபடி கூட ஒரு ஹார்ட் அட்டாக் வரலாம். அந்த சமயத்துல கூட நான் கேஸை வாபஸ் வாங்கணும்னு நீங்க சொல்லுவீங்க போல. அத்தை நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். கோபி உங்களுக்கு தான் நான் என்ன சொல்லணுமோ அது காலையிலேயே உங்ககிட்ட நீங்க தனியா இருக்கும்போதே சொல்லியாச்சு. மறுபடியும் இவங்க முன்னாடி எல்லாம் ஒரு டைம் சொல்லணும்னா சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கோபியை பார்த்து கேட்குறாங்க. உடனே கோபி சொல்றாரு, cool down cool down Bhagya, நான் இங்கிருந்து இன்னொரு ஒரு வாரத்தில் கிளம்பிடணும்னு நீ காலையில் சொல்லியிருக்கேன், அதுபடியே நான் நடந்துக்கிறேன், don't tension don't tension அப்படின்னு சொல்லிட்டு கோபி பாக்யா கிட்ட சொல்றாரு. உடனே ஈஸ்வரி கண்ணுல தண்ணி வர கையெடுத்து கும்பிட்டு பாக்யா கிட்ட கேட்குறாங்க, பாக்யா நான் இந்த ஜென்மத்தில் ஒரே ஒரு உதவி கடைசியாக உங்ககிட்ட கேட்குறேன்னா அது ஒன்னே ஒன்று, நான் வச்சிருக்கிற இந்த ஒத்த பிள்ளை ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு இருக்கிற என் பையனை என்கிட்ட இருந்து பிரிச்சிடாத பாக்யா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னா அது நீ நினச்சா மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கையெடுத்து கும்பிட்டு காலில் விழுக போகிற மாதிரி ஈஸ்வரி போகிறாங்க. உடனே பாக்யா இரண்டு அடி பின்னாடி தள்ளி நின்றுட்டு சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் ஆடுற ட்ராமாக்கும் உங்கள் பையன் ஆடுற ட்ராமாக்கும் மதிப்பு கொடுத்து ஏமாந்த பாக்யா எப்போவோ செத்து போயிட்டா. இப்போ புது பாக்யா நான் எடுத்திருக்க முடிவில் உறுதியாக தான் இருப்பேன். யாருக்காகவும் எதுக்காகவும் என் முடிவை மாற்றிக்கிறதாகவே இல்லை. உங்கள் பையனுக்கு இன்னொரு அட்டாக் வந்தாலும் சரி, இன்னும் ரெண்டு அட்டாக் வந்தாலும், எத்தனை அட்டாக் வந்தாலும் அங்கே ராதிகா வீட்டில் போய் வரட்டும், அங்கே பார்த்துக்கிறதுக்கு ராதிகா இருக்காங்க. அப்படி இல்லை நீங்கள் தான் உங்கள் பையனை பார்த்துக்கணும்னு நினச்சா நீங்களும் ராதிகா வீட்டில் போய் அங்கேயே இருந்துக்கலாம். என்ன இனியா செழியன் உங்களுக்கும் சொல்லணுமா? உங்களுக்கும் உங்கள் அப்பா தான் வேணும் அப்படின்னா நீங்களும் கிளம்பி போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா தான் எடுத்த முடிவில் எந்த மாற்றமும் இல்லை, கோபி இன்னொரு ஒரு வாரத்துக்குள்ளே இங்கிருந்து கிளம்பியே ஆகணும் அப்படின்னு முடிவாக சொல்லிட்டு சமைக்கிறதுக்கு போயிடுறாங்க. உடனே சமையல் கட்டில் இருக்கிற செல்வி சொல்கிறாங்க, என்னக்கா சூப்பராக பேசிட்டு வந்துட்ட, என்னதான் நீ பெத்த பசங்களா இருந்தாலும் உன்னை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம பேசுறதுக்கு பாரு, அதுகளை கண்டா எனக்கே கோபம் வருதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்வி பாக்யா கிட்ட சொல்றாங்க. உடனே பாக்யா ஒண்ணுமே பேசாம செல்வியை பாக்குறாங்க. செல்வி அதுக்கு சொல்றாங்க, அக்கா நீ எடுத்த முடிவு தப்பே இல்லை, நூறு சதவீதம் கரெக்டு. ஏன்னா இந்த சார் உனக்கு என்ன கொஞ்சமா துரோகம் பண்ணாரு, அவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இப்ப திடீர்னு வந்து சிரிக்கிறாரு. கொஞ்சி கொலாவணும்னு நினைச்சா எந்த பொம்பளை தான் ஒத்துக்குவாக்கா, தப்பே இல்லை. பாவ ராதிகாவும் இவரை கட்டிதானே நம்பி ஏமாந்து அங்க நிக்குது, அங்கேயாவது போய் தொலைய வேண்டியது தானே, அப்படியாவது இவருக்கு ஒரு சப்போர்ட்னாவது இருக்கும். கடைசியில அந்த பொண்ணு ராதிகாவும் ஏதாவது டைவர்ஸ் அது இது நோட்டீஸ் அனுப்பிச்சு பத்தாததுக்கு நீயும் இவரை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டேன்னா சாரு நடுத்தடத்துல நிக்க போறாரு பாரு, எங்க போறதுன்னு தெரியாம அப்படின்னு செல்வி சொன்ன உடனே பாக்யா சொல்றாங்க, அப்படித்தான் நிக்கணும்னாலும் நின்றுட்டு போகட்டும், அவன் அவன் விதைச்ச வென எங்க போயிரும் செல்வி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் காய்கறிகளை கட் பண்ற வேலையை பாக்குறாங்க பாக்யா. பாக்யா என்ன பண்ணினாலும் நம்ம பையனை இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு விடமாட்டா போல அப்படின்னு ஈஸ்வரி செழியன் இனியா கிட்ட ஒரு ஐடியா கேக்குறாங்க. டே செழியா இனியா, உங்க அப்பா இங்க இருக்கிறக்கே இந்த பாக்யா விடமாட்டா போல, என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க கண் கலங்கின மாதிரி ஈஸ்வரி அவங்க கிட்ட. ஆனா அவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, பாட்டி என்ன ஆனாலும் நாங்க உங்களுக்கு ஃபேவரா தான் பேசுவோம், நீங்க கவலைப்படாதீங்க. அப்பா இந்த வீட்டை விட்டு எப்படி வெளியில போகிறாருன்னு பார்க்கலாம், அம்மா எப்படித்தான் அப்பாவை அனுப்புறாங்கன்னு அதையும் தான் நாங்க பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இனியா செழியன் ரெண்டு பேருமே பாட்டிக்கு ஆறுதலா இருக்காங்க. உடனே இனியா சொல்றாங்க, பாட்டி எனக்கு ஒரு ஐடியா தோணுது, அந்த மாதிரி பண்ணா அப்பா இங்க இருந்து கிளம்புறதுக்கு அம்மா விடவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா சொல்றாங்க. உடனே ஈஸ்வரி, அப்படியா என்ன ஐடியா, அதை முதல்ல சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட கேக்குறாங்க ஈஸ்வரி. அப்ப இனியாவும் ஈஸ்வரியும் பேசிட்டு இருக்கிறத கேட்டுற பாக்யா உடனே, நீ என்ன பிளான் சொல்லி கொடுத்தனாலும் அதை எல்லாத்தையும் நம்புறதுக்கு நான் ஒன்றும் பழைய பாக்யா இல்லை இனியா, யாரையுமே நான் முழுசா நம்புறதாவே இல்லை. பெத்த புள்ளையா இருந்தாலும் சரி, கட்டின புருஷனா இருந்தாலும், மாமியாரா இருந்தாலும் நான் யாரையுமே நம்புறதா இல்லை இந்த ஜென்மத்தில். அதனால் நான் எடுத்த முடிவு முடிவு தான். நீங்கள் எல்லாம் பிளான் போடுறதை விட்டுட்டு அவங்கவுங்க வேலையை போய் பார்க்கலாம். அத்தை நீங்களும் தான், இந்தாங்க மாத்திரை சாப்பிட்டு போய் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பாக்யா ஈஸ்வரி கிட்ட. உடனே இனியா, செழியன், ஈஸ்வரி மூணு பேருமே திரு திருன்னு முழிக்கிறாங்க.